என்னம்மா? பாப்பா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சே.
அதுவா?
ஆ.
நம்ம பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போது ரேஷனுக்கு போயிட்டு வந்தோம்ல, அது இடையில எந்திரிச்சு பார்த்தா கதவு பூட்டி இருந்துச்சு, ஆளை காணாமேன்னு கேட்டு, எங்க விட்டுட்டு போனீங்க, சொல்லிட்டு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா. ம். சரி, சரி.
ரேஷன் கடைக்கு போய் அந்த ரேகை வச்சுட்டு வந்தோம்ல, அது இவ்வளோ நாளா போறீங்க வர்றீங்க, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ரேஷன் கடையில ரேகை வைக்கணுமாமா?
ஆமா, ரேகை வச்சுருவோம். குடும்பத்து இல்ல, இல்ல.
ஆ
ஆமா. நம்ம அட்டைய பொறுத்தளவுக்கு தேவையில்லாம இருந்துச்சு.
ஆ ஆ
இப்ப வந்து எல்லா அட்டைகளுக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ரேகை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாமா.
அது கட்டாயம் ரேகை வச்சிருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல போல இருக்கு.
ஆமா. தெரியல.
வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள அட்டைக்கு மட்டும் வைக்க சொல்லியிருந்தாங்களாம்.
ஆமாமா.
இப்ப எல்லா அட்டைக்குமே வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா அட்டைக்குமே வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
31ஆம் தேதி கடைசி தேதியா சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
ஆமா.
அதனால இன்னைக்கு போய் வச்சுட்டு வந்தோம்.
ம்.
எல்லாருமே இதை பார்க்குறவங்க தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க, வைக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம ஊர்ல எதெல்லாம் வந்து ஆவணப்படுத்தப்படலையோ அதெல்லாம் நீக்கப்பட்டுருது காலப்போக்குல.
ம். ஆமா, ஆமா.
அவங்களுக்கான அந்த ஒதுக்கீடும் குறைஞ்சு போயிருது.
ம், ம்.
அதுக்கப்புறமா ஐயோ போயிருச்சே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத விட முன்கூட்டியே அதை வந்து பதிவு பண்ணிக்கிறது நல்லது.
ம். பதிவு பண்ணிடுங்க. அது மாரி எஸ்ஐஆரும் அது நாளைக்கு இருக்குது.
எஸ்ஐஆர் வந்து திருப்பி ஆமா முகாம் போட்டிருக்கிறாங்க.
இன்று நேற்று.
இன்னைக்கு நாளைக்கு அடுத்த வாரமும் இருக்கா?
அடுத்த வாரமும் இருக்குது. ஆமா இருக்குது. அதனால தவறாம பண்ணிருங்க.
அதெல்லாம் கொஞ்சம் தவறாம போய் அவங்கவுங்க இது இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா.
அதான் ஃபோன்ல எல்லாமே வருது, ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா. ம்.
இல்லைன்னா போய் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்துருங்க.
ம். ம், ம்.
எல்லாரும் அவங்கவுங்களது இருக்கான்னு உறுதிப்படுத்திக்கோங்க.
அதாவது ஈவு இரக்கமற்று அது நீக்குறாங்க. 2வது ஏதோ என்ன இறந்தவர் கூட மனு குடுத்துருக்காரு சொல்றாரு.
இறந்தவங்க மனு கொடுத்துருக்குறாங்க, என்ன இருக்கிறவங்க இல்லாம போயிருக்கிறாங்க.
ஆ இருக்கிறவங்க இல்லாம போயிட்டாங்க. செத்து போயிட்டாங்க. ஆமா, காணாம போயிட்டாங்க.
ஏதோ ஒன்று ரெண்டு தவறு நடக்கும்.
அ ஆனா இப்படி நடக்கிறது ஆமா.
ஆனா நிறைய தவறு நடக்கும்போது இது என்ன சொல்றது? அதனால நம்மளோட உரிமையை நாம காப்பாத்திக்குவோம்.
இது பண்ணிக்கணும்.
போய் அதையெல்லாம் சரிப்படுத்திக்கோங்க.
அ.
ஞாயிற்றுக்கிழமையில முகாம் போடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் போய் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இல்லைன்னா ஃபார்ம் கொடுத்துட்டு வாங்க.
ம். கண்டிப்பாக, கண்டிப்பா. தவற விட்டுறாதீங்க. உறவுகளே, நன்றி, வணக்கம்.